இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பிலேருந்து மீண்டும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அதில் சொல்லியிருந்தாங்க. செகண்டரி கிரேட் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி அந்த வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஸ்கூலில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சி இருக்குது. இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற முழுமையான தகவல் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்சிடிஇ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாம்ஸ் படி வந்து அங்கீகாரம் பெற்ற அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க, ரெண்டு வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் அப்படிங்கிறது நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக வந்து கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு நாலு வருஷம் வந்து பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் பண்ணவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கூடிய மாணவர்களுக்கு டீச்சிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வந்து டிப்ளமோ இன் எஜுகேஷன் கோர்ஸ் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி டிப்ளமோ கோர்ஸ் பண்ணவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. டிஎன் டெட்டு பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க இந்த ஸ்கூலில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அல்லது ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு டீச்சிங் பண்ணுற மாதிரி டெட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்கும். அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு இதில் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஜாப்புக்கு நீங்கள் டைரெக்டாகவே இது மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களுக்கு திரும்ப வந்து எக்ஸாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஐம்பத்தி மூணு வயசு வரை இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஐம்பத்தி மூணு வயசு வரை இருக்கிறவங்க. அதே மாதிரி வந்து இதில் ஒரு சில category S C, S T, backward classes Muslims, அதே மாதிரி backward classes M B C, D N C, D W அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி இருபதாயிரத்தி அறநூறு டு எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற பே ஸ்கேல் வந்து இருக்கும். லெவல் டென்னில் இருக்கக்கூடிய பே ஸ்கேல் தான் வந்து செகண்டரி கிரேட் டீச்சருக்கு வந்து கொடுக்குறாங்க. கம்பல்சரியாக வந்து Tamil language eligibility test clear பண்ணணும். அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து போடுவாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு முந்நூறுரூவா, மற்றபடி இருக்கக்கூடியவங்க அறநூறுவா பே பண்ணால் போதும். தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த முக்கியமான ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது வருகின்ற மார்ச் இருபதாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செகண்டரி கிரேட் டீச்சருக்கு சேலரி, அதே மாதிரி வந்து என்ன சர்வீஸில் எடுக்கிறாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சி இருக்குது, அதுவும் கொடுத்துருப்பாங்க. போஸ்ட் கோடும் கொடுத்துருப்பாங்க. இதில் லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க. ஓஎம்ஆர் சீட்டில் தான் இருக்குது. வருகின்ற இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. கேட்டகரி வைஸ் உங்களுக்கு வந்து வேக்கன்சி எல்லாமே ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ், தெலுங்கு, உருது இந்த மாதிரியும் கொடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வேக்கன்சியும் கொடுத்துட்டாங்க. அவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாங்க கன்னடா. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னு கொடுத்து வந்து தனியாக வந்து தமிழ் இருபதுன்னு கொடுத்து அதுக்காக ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய வேக்கன்சியும் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இதற்கான சிலபஸ் மற்றும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அடங்கிய மொத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது எக்ஸாம் ஸ்கீம் பொறுத்தவரையும் வந்து பார்ட் ஏ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்ட் பி அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்ட் ஏல compulsory Tamil eligible test O M R ஷீட்டில் எழுத போகிறீங்க. முப்பது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம், ஆனால் ஐம்பது மார்க் கண்டக்ட் பண்ணுறாங்க. மினிமம் இருபது மார்க் நீங்கள் எடுத்தே ஆகணும். இதே மாதிரி வந்து பேப்பர் பியில் பார்த்தீங்கன்னா Tamil, Telugu, Malayalam, Kannada, Urdu, English, mathematics, science and social science அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து விதமான பிரிவுகள் இருக்குது. Above five subjects in a single paper அப்படின்னு கொடுத்து வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐம்பது கொஸ்டின், மூணு மணி நேரம் எக்ஸாம், நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இதெல்லாமே வந்து டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. ஃபைனல் லிஸ்ட்டு ஆன்சர் கீழே விட்டாங்கன்னா நீங்கள் கிராஸ் செக் பண்ணிவிட்டு எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் மார்க் அடிப்படையில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஆட்களை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. One is to one point two five ரேஷியோவில் தான் கூப்பிட போகிறாங்க. இதுலேயும் நீங்கள் வந்து கரெக்டாக கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து கிடச்சிரும். இதில் வந்து டிஆர்பியில் டிஎன் டெட் பாஸ் பண்ணாங்க. பேப்பர் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க் அதிகமாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா just zero point five mark தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து வெயிட்டேஜ் மார்க்கும் உங்களுக்கு வந்து தனியாக வந்து இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. சரி, ப்ரொவிஷனலி செலக்டட் லிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாகவே வெளியிட்டுருவாங்க. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. டிஆர்பிலேருந்து செகண்டரி கிரேட் டீச்சருக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபியூ டேஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.